அதாவது சரியான நேரத்தில், குரூஷியல் டைமில் பழம், அதாவது நல்ல பழம் பழுத்து வர நேரத்தில் அதில் வெந்நீர் தூக்கி ஊற்றுவார். அந்த அலையன்ஸை கெடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். அதனால் admk bjp அலையன்ஸ் வந்ததுன்னா அது வெற்றி பெறணும்னா முதல் காரியம் annamalaiயை மாற்றணும். இந்த புரிதல் பிஜேபி ஹைகமாண்டுக்கு கண்டிப்பாக இருக்குது. இது இல்லாட்டி எதுக்கு போய் நீங்கள் பார்க்குறீங்க? முதல்ல 3 கார் மாறி இவர் போனார், எதுக்கு நீங்கள் அவ்வளோ ரகசியத்தன்மை? நீங்கள் 3 கார் மாறி போனீங்க, 8 மணிக்கு பார்த்து 8:05க்கு அவங்க ஃபோட்டோ பிடிச்சி ட்விட்டரில் போட்டான், உலகம் பூரா போட்டான். அவங்கள இவ்வளோ நாள் அவங்களோட பழகி அவங்க குணம் உங்களுக்கு தெரியலையே. அவங்க கூட தான் போகிறீங்கன்னா நீங்கள் அவங்களாவே மாறிடுங்க. எதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வேஷம், எதுக்கு தனித்தன்மை? ஒன்றும் கிடையாது. அவர் ஒன்றும் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணல. பல உதாரணங்களை சொல்ல முடியும். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் யார் அந்த சார்னு ஒட்டு மொத்தமும் தமிழ்நாடே பேசிகிட்டு இருக்கும்போது சவுக்காலா தன்னை அடிச்சுக்கிட்டு, சவுக்கால் அடிச்சது சரியா தப்பான்னு மெயின் இஷ்யூவிலேருந்து கவனத்தை திசை திருப்பினார். அந்த மாதிரி பல உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். திமுகவுக்கு ஒரு அக்யூட் நெருக்கடி வரும்போதெல்லாம் திமுகவை காப்பாற்றுறது annamalai தான். செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அளவு ஸ்ட்ரென்த் இல்லைன்றது ஹைகமாண்டுக்கு அமித்ஷாக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். செக் வைக்கிறதுக்கு கொண்டு வராங்க, இரிட்டேட் பண்ணுறதுக்கு கொண்டு வராங்க. இவர் வழிக்கு வருவாரான்னு பார்க்குறாங்க. இவர் சில அஷூரன்ஸ் எதிர்பார்க்குறாரு போல். பட்டாசு வெடித்து கொண்டாடி மார்ச் 5ஆம் தேதி சனிக்கிழமை காங்கிரஸ் உறவு அருந்ததுன்ட்டு சோனியா காந்தி கூப்பிட்டு மிரட்டினோன்னா அழகிரியையும் தயாநிதி மாறனையும் அடுத்த நாளே பல்ட்டி அடிச்சு 63,000 மாறல் சொல்லலை. சைபராணிங்க அந்த எலெக்ஷனில் 23 சீட்டு தான் ஜெயிச்சுங்க. எதிர்கட்சியாக கூட உங்களால் உட்கார முடியல. இது உங்கள் வரலாறு. இன்றைக்கி அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த நிலைமை திமுக வரும் 26க்கு பிறகு எழுதி வச்சு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். admk, annamalai, Sengottaiyan இதை சுற்றித்தான் கடந்த ஒரு வார காலமாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கு. குறிப்பாக edappadi palanisamy அவர்கள் டெல்லி சென்று வந்த பிறகு நடந்த மாற்றங்கள் தான் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகவும் பெரிய அரசியல் மாற்றமாகவும் பார்க்கப்படுது. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்களின் டெல்லி பயணம், அதற்கடுத்து annamalai அவர்களின் டெல்லி பயணம். தொடர்ந்து annamalai அவர்கள் மாற்றப்படலாம், புதிய தலைவர், பாஜகவுக்கு புதிய தலைமை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே வரீங்க. annamalai அவர்கள் மாற்றம் அப்படின்றது நடந்தால் அது யாருக்காகவா இருக்கும்? அது பாஜகவுக்காகவா அல்லது அதிமுகவாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம்.
மாற்றம் நிகழ்ந்தால் அது admk கூட்டணிக்காக பிஜேபி செய்யக்கூடிய காரியமாகத்தான் இருக்கும். annamalaiயால் தான் அவங்க கூட்டணியை உடஞ்சுது. பெரிய கொள்கை வேறுபாடு, சித்தாந்த வேறுபாடோ எடப்பாடி கிடையாது. annamalaiக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்தது, கூட்டணி உடஞ்சுது. இன்றைக்கி annamalai கூட்டணி மறுபடியும் வருதுன்னு பேச்சு அடிப்படும் போது annamalaiயை மாற்றிட்டாங்கன்னா கூட்டணி கண்டிப்பாக உருவாக போகுதுன்னு அர்த்தம். annamalai மாற்றப்பட்டால் கூட்டணி உறுதி என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இதுக்கு முன்னாலேயும் பல தடவை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இந்த முறை வாய்ப்பு கூடன்னு தோணுது. annamalai அவர்களுக்கு மாற்றம், அண்ணாமலையின் மாற்றத்திற்கு வாய்ப்புகள் கூட. பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் கன்ஃபார்ம் தான் தகவல்கள் வருகின்றன. நிச்சயமாக அதற்கு முதல் காரியமாக annamalai மாற்றப்படுவார் தான் தெரியுது. அண்ணாமலையை பிஜேபி தலைவராக வைத்துக்கொண்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் அந்த கூட்டணியை சரியான நேரத்தில் annamalai கவிழ்ப்பார். அதாவது சரியான நேரத்தில், குரூஷியல் டைமில் பழம், அதாவது நல்ல பழம் பழுத்து வர நேரத்தில் அதில் வெந்நீர் தூக்கி ஊற்றுவார். அந்த அலையன்ஸை கெடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். அதனால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததுன்னா அது வெற்றி பெறணும்னா முதல் காரியம் அண்ணாமலையை மாற்றணும். இந்த புரிதல் பிஜேபி ஹைகமாண்டுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அலையன்ஸ் 100% கன்ஃபார்ம்னு இன்னமும் நியூஸ் வரல. அதனால் annamalai மாற்றம் 100% இருக்குமான்னு நமக்கு தெரியல. ப்ராபபிலிட்டி தியரினும் வாய்ப்புகள் அதிகம், இன் ஆல் பாசிபிலிட்டிஸ் வாய்ப்புகள் அதிகம் என்பது annamalai மாற்றப்படுவார் என்பதற்கு. ஏனெனில் பாஜக அதிமுக கூட்டணி உருவாவது உறுதியாக தற்பொழுது தெரிகிறது.
இதை அதிமுக மறுக்குது. அதிமுக நாங்கள் வந்து இந்த மாதிரியான நான்காண்டு காலம் ஆட்சியை பற்றி தான் பேச போனோம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்றார். ஆனால் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்றத ஓப்பனாக அடிக்கிறாரு. annamalai அவர்களுமே வந்து கூட்டணி அமைந்தால் அதை பற்றி கவலை இல்லை, அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன், நான் பார்த்துப்பேன் அப்படின்லாம் சொல்றாரு. அவருடைய பேச்சிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இல்லை புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா சார்?
தெளிவாக இது பிஜேபி அதிமுக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை என்பது எல்லோருக்கும் தெரியும். அதிமுக காரர்கள் அவர்களையும் ஏமாற்றிக்கொண்டு, தொண்டர்களையும் ஏமாற்றிக்கொண்டு, மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி போய் இவங்க அமித்ஷாவை பற்றி பேசினாங்க அப்படின்றது வந்து ஒரு குழந்தை கூட அதை நம்பாது, ஏற்றுக்கவே முடியாது.
ஏற்றுக்கவே முடியாதா?
இது புழுவறதுக்கும் ஒரு அளவு உண்டு. இந்த கவுண்டமணி ஒரு காமெடியில் செந்தில பார்த்து சொல்லுவார், டேய் ஒருத்தன் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாது. அது ஜெயக்குமார் அமைச்சர் நண்பர் ஜெயக்குமார் ஏக்கர் கணக்கில் பொய் சொல்கிறார். இது வந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், கையளவு உலகம். அமித்ஷா 8 மணிக்கு பார்க்குறாரு, 9:40க்கு அமித்ஷா, எடப்பாடி 8 மணிக்கு பார்க்குறாரு, அமித்ஷா 9:40க்கு ட்வீட் போடுறாரு. 2026 என்டிஏ கூட்டணியில் ஆட்சி அமையும். அமித்ஷாவோ மோடியோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தில் ட்வீட் போடவே மாட்டாங்க. அப்படி போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க 2 பேர் தான் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்காங்க. Most powerful number 1 Modi, number 2 Amit Shah. அவர் ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா முடிச்சிட்டாங்க இவங்க கதையன்னு தான் அர்த்தம். மஞ்சள் தெளித்து விட்ருக்காங்க ஆடை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எப்போ இழுத்து வச்சு வெட்டுவான்னு தெரியாது நமக்கு. வந்து ரம்ஜான்லாம் முடிஞ்சிச்சு, அடுத்து பக்ரீத் வருது, அடுத்த ரம்ஜானுக்குள்ளே எலெக்ஷன் கரெக்டாக இருக்கும் இந்த டைம் வரத்துக்கு. அதனால் இவர்கள் அதிமுககாரர்கள் தான் ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும் இது. Let us be practical. இது இல்லாட்டி எதுக்கு போய் நீங்கள் பார்க்குறீங்க? முதல்ல 3 கார் மாறி இவர் போனார், எதுக்கு நீங்கள் அவ்வளோ ரகசியத்தன்மை? நீங்கள் 3 கார் மாறி போனீங்க, 8 மணிக்கு பார்த்து 8:05க்கு அவங்க ஃபோட்டோ பிடிச்சி ட்விட்டரில் போட்டான், உலகம் பூரா போட்டான். அவங்கள இவ்வளோ நாள் அவங்களோட பழகி அவங்க குணம் உங்களுக்கு தெரியலையே. அவங்க கூட தான் போகிறீங்கன்னா நீங்கள் அவங்களாவே மாறிடுங்க. எதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வேஷம், எதுக்கு தனித்தன்மை? ஒன்றும் கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி கார்த்தி, அதிமுகவுக்கு அழிவு ஆரம்பம், அதையும் எழுதி வச்சுக்கோங்க. சிவசேனாவை எப்படி முடித்தாங்களோ அந்த கதையை தான் இவங்களுக்கும் செய்ய போகிறாங்க. வேறு வழி இல்லை, இவங்க போய் தான் ஆகணும். ஆனால் அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கான்னா அது வேறு விஷயம். அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். லாங் டேர்மில் அதிமுகவை காலி பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பிஜேபி செய்யும்.
இல்லை, annamalaiக்கு இதில் பர்சனலாக என்ன இருக்குது? ஏன் அவர் அதிமுகவுடன் கூட்டணி போகிறது அவர் ஏன் விரும்ப மாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுல்ல இதில்.
அது ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு அது பிடிக்கல. அவர் இங்கே ரெண்டு திராவிட கட்சியும் வேணாம், பிஜேபி வளரணும்னு நினைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவர் உண்மையிலேயே அதிமுக கூட்டணி எதிர்க்கிறார் என்பது உண்மைதான். அந்த கூட்டணியை உடைச்சதே அவர் தான். இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியல. ஏன்னா இந்த தடவை அவர் பேச்சை கேட்க மாட்டாங்க லாஸ்ட் டைம் மாதிரி. அதனால் அசம்பிளியில் எலெக்ஷன், ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எப்பாடுபட்டாவது 26இல் திமுக ஆட்சியை தமிழகத்திலேருந்து அகற்ற வேண்டும் என்பது பிஜேபியோட குறிக்கோள். ஏன்னா 29 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ தமிழ்நாட்டிலேருந்து 40 சீட்டு சொலையாக பிஜேபிக்கு எதிராக போகக்கூடாது. 2014, 19, 24 மோடி 3 தடவை ஜெயிச்ச எலெக்ஷன்லேயும் தமிழ்நாடு வந்து டிசைசிவாக மோடிக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துருக்கு. 2014இல் 2 சீட்டு மோடி கொடுத்தாங்க, 19இல் 1 சீட்டு கொடுத்தாங்க, 24இல் 0 சீட்டு கொடுத்தாங்க. இந்த 40 சீட்டு பாண்டிச்சேரியோடு சேர்த்து அப்படியே மோடிக்கு எதிராக திரும்புது. 29இல் இது நடக்கக்கூடாது. இதில் ஒரு 15 சீட்டாவது, 10லேருந்து 15 சீட்டாவது காங்கிரஸ் இந்தியா கூட்டணி மோடிக்கு எதிரான அலையன்ஸுக்கு கிடைக்கிறத கெடுக்கணுன்றதான் அவங்களோட எண்ணம் மினிமம். அப்படின்னா அதுக்கு முதல்ல திமுகவை இங்கேருந்து நகர்த்தணும். திமுகவை எப்பாடுபட்டால் தோற்கடிச்சாதான் 26இல் வேறு கவர்மெண்ட், என்டிஏ கவர்மெண்ட் தான் அது. திமுக போச்சுன்னா அடுத்து வர கவர்மெண்ட்டில் என்டிஏக்கு தான் பெரிய ரோல் இருக்கும். 29 எலெக்ஷனில் அப்போ பெரிய அளவில் தமிழ்நாட்டில் விளையாடலான்னு அவங்க பார்க்குறாங்க. அவங்களோட மெயின் குறி காங்கிரஸ், திமுக கிடையாது. காங்கிரஸ் திமுக தோளில் சுமக்கிறதால திமுகவை குறி வைக்கிறாங்க, அவ்வளோதான். It's very simple as such as it is.
இல்லை, இது காங்கிரஸ் தான் இப்போ அவங்களுடைய முதல் எதிரியா தமிழ்நாட்டிலையும் பார்க்குறாங்களா?
Yes, வேறு நீங்கள் பாருங்கள், 3 தடவை தமிழ்நாட்டிலேருந்து 40 சீட்டு சொலையா 38, 37, 38, 40ன்னு போச்சு. இதில் 19, 24 சொலையா 10 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சு போகுது. ப்ளஸ் டோட்டலாக 39 நான் பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 சீட்டு அங்கே எகிருது. அவங்க அவங்க குணத்தில் தான் பார்ப்பாங்க. 29இல் மோடியோட வெற்றி உறுதிப்படணும்னா 40 சீட்டு இங்கே போயிருக்குது. இதை வந்து குறைக்கணும். குறைஞ்சது 10 சீட்டு 15 சீட்டாவது அவங்க ஜெயிக்கணும். எதிர்கட்சிகளோட வெற்றியை வந்து 40லேருந்து 25, 30 குறைக்கணும். இதுவே அவங்க annamalaiயால் தான் போச்சுங்க. அவங்களுக்கு மோடிக்கும் அமித்ஷாக்கும் எல்லா விஷயத்துலையும் ஷார்ப்பாக யோசிக்கிறாங்க. யானைக்கும் அடி சறுக்குன்னுவாங்கல்ல, கோட்டை விட்டாங்க. அவங்களோட 19 அலைன்ஸ் 24இல் தொடர்ந்து இருந்ததுன்னா ADMK, PMK, DMDK, BJP, Krishnasamy, நான் Parivendhar, AC Shanmugam, John Pandian, GK Vasan, அடுத்த கண்டிப்பாக 10லேருந்து 12 சீட்டு. 2009இல் ஜெயலலிதா 2 இடதுசாரிகள் மதிமுக 12 சீட்டு ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி வந்திருக்கும் ரிசல்ட். அந்த வாய்ப்பை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க, annamalaiயால் போச்சு அது. இப்போ உஷாராயிட்டாங்க அவங்க. அதனால் இங்கே ஒரு அலைன்ஸ், வெரி ஸ்ட்ராங் அலைன்ஸை உருவாக்கணும்னு பார்க்குறாங்க.
அது அந்த ஒரே காரணத்துக்காக annamalai நீக்கப்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா annamalai இன்னமும் கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன்றார். ஒப்புக்கொண்டாலும் அவர் கண்டிப்பாக ADMK BJP கூட்டணி எலெக்ஷன் நேரத்தில் annamalaiயை வச்சுட்டுலாம் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அதாவது வந்து அவர் கண்டிப்பாக அந்த கூட்டணிக்கு உடைவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வார்.
எல்லா வேலையும் செய்வார். அது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சூடுபட்டாங்க அவங்க
இல்லை, அவருடைய எண்ணம் பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னும் போது அப்படின்றத ஒரு பொதுவான பாஜக தனித்தே களம் காணணும்.
அப்படின்னு யார் சொன்னா? அது பொதுவாக அப்படின்னு பொதுவாக அது சொல்கிற கதை.
இப்பவே நமக்கு 18.
அவர் ஒவ்வொரு குரூஷியல் டைம்லேயும் கடந்த சில மாதங்களில் திமுகவை காப்பாற்றி தான் வந்திருக்காரு. அவர் ஒன்றும் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணல. பல உதாரணங்களை சொல்ல முடியும். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் யார் அந்த சார்னு ஒட்டு மொத்தமும் தமிழ்நாடே பேசிகிட்டு இருக்கும்போது சவுக்காலா தன்னை அடிச்சுக்கிட்டு, சவுக்கால் அடிச்சது சரியா தப்பான்னு மெயின் இஷ்யூலேருந்து கவனத்தை திசை திருப்பினார். அந்த மாதிரி பல உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். திமுகவுக்கு ஒரு அக்யூட் நெருக்கடி வரும்போதெல்லாம் திமுகவை காப்பாற்றுறது annamalai தான். அது அவங்கள ஹைகமாண்டுக்கு நல்லா தெரியும். பிரதான எதிரியாக ஏடிஎம்கே இப்போ கூட 2 எலெக்ஷன் நின்ன கட்சியை இன்றைக்கி நீ எதிரியாக போட்டு பாவிக்கிறேன்னா நீ யாரோட ஆள்? எதிர்கட்சி ஒற்றுமை இல்லைன்னா ஆளுங்கட்சியை வீழ்த்த முடியாதுன்றது உலகம் பூரா இருக்க உண்மை. இப்போ போய் ஏடிஎம்கே திட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் நீ பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன வந்தது? அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் அவங்களெல்லாம் இறந்து போனவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் எதுக்கு வந்தது? எதுக்குன்னா சண்டை வலிக்கிறது, பர்பஸ்ஃபுல்லாக சண்டை இழுக்கிறது. அதான் செஞ்சார் அவர். நல்லா தெரிஞ்சிச்சு, there is a method in the madness. annamalai யை வச்சுக்கிட்டு admk bjp கூட்டணி வந்தால் அது வந்து அதை சைபர் ஆக்கிறதுக்கான எல்லா வேலையையும் திமுக செய்வானா, அந்த வேலையை பிரமாதமாக திமுக annamalai அவுட் சோர்ஸ் பண்ணிடும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் மாற்றுறதுக்கான முயற்சிகள் இருக்காங்க. வரக்கூடிய தகவல்கள் annamalai மாற்றம் உறுதி, பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதி என்று தான் வருகின்றன. எனவே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏப்ரல் 10 தேதிக்குள்ளே தெரிஞ்சுன்றாங்க.
இன்னொரு பக்கம் வந்து இந்த annamalai மாற்றம் ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணின்றதே ஒரு இழுபறியில தான் இருக்கு. இன்னும் முழு மூச்சா அது வந்து சைன் ஆகலை, இல்லை பேச்சுவார்த்தை இன்னும் முழு மூச்சா முடியலைன்ற ஒரு பக்கமும் இருக்கு. செங்கோட்டையன் அவர்களுமே ஒரு பக்கம் டெல்லி போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அவருமே வந்து பேட்டி கொடுக்கும்போது மௌனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கடந்து போறாரு. என்ன மாதிரியான செய்தி இது நமக்கு?
வெயிட் பண்ணுறாங்க, அஃபிஷியலாக வரணும். வேறு சில இஷ்யூஸ் வந்து கிளியர் பண்ண வேண்டியிருக்குது. பேச்சுவார்த்தை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. அவங்க வைத்த எல்லா கோரிக்கையும் எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார்கள். கூட்டணிக்கு எடப்பாடி ஓகேங்க, ஆனால் பிரிந்தவர்களை சேர்க்க மறுக்கிறார். அதுதான் இப்போ இருக்க பிரச்சனை.
அந்த இடத்துக்கு செங்கோட்டையனை நகர்த்துறாங்களா?
செங்கோட்டையனை எதுக்கு கொண்டு வராங்கன்னா, எடப்பாடிக்கு எதிராக செக் வைக்கிறதுக்கு ப்ராப்பர் பண்ணுறாங்க. எடப்பாடிக்கு எதிராக ஓபிஎஸ்ஸை உசு பண்ணாங்கங்க, அது டிமானிட்டைஸ் ஆகிடுச்சு, செல்லா காசாக போச்சு.
ஓகே.
உங்களுக்கு வந்து டிமானிட்டைசேஷன் ஆகி போயிடுச்சு. புதுசாக ஒரு பிளேயரை உருவாக்குறாங்க. செங்கோட்டையனால் பெருசாக ஒன்றும் எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஆனால் அந்த தோற்றத்தை இவங்க உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அளவு ஸ்ட்ரென்த் இல்லைன்றது ஹைகமாண்டுக்கு அமித்ஷாக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். செக் வைக்கிறதுக்கு கொண்டு வராங்க, இரிட்டேட் பண்ணுறதுக்கு கொண்டு வராங்க. இவர் வழிக்கு வருவாரான்னு பார்க்குறாங்க. இவர் சில அஷூரன்ஸ் எதிர்பார்க்குறாரு போல். அலையன்ஸ் வந்துடும் கார்த்தி, இவங்களால் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்க முடியாது.
இல்லை, இப்போ இந்த எடப்பாடி அவர்களுடைய அழுத்தம் ஒன்று காரணமாக இருக்கா இந்த அலைன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு? சில விஷயங்கள் அவர் வந்து ஒத்துக்கலை அப்படின்ற விஷயங்கள்.
எஸ், that's right. அவர் சில விஷயங்களை குறிப்பாக வந்து பிரிஞ்சவங்களை சேர்க்க மறுக்கிறார். பிஜேபி சொல்கிறது எங்களோடையும் கூட்டணி வேணும், நீ பிரிஞ்சவங்களையும் சேர்க்கணும். பிரிஞ்சு உங்களோட அலையன்ஸுக்கு ஓகே, அது இப்போ அனௌன்ஸ் பண்ணாதீங்க, 6 மாதம் பொறுத்து சொல்லுங்கள். ஆனால் பிரிஞ்சவங்களை நான் சேர்க்கவே முடியாதுன்றார். அவன் வந்து 100% கொத்தடிமையாக இருக்கும் தான் விரும்புகிறான்.
ஓகே.
90% நீ கொத்தடிமையாக இருந்துட்டு 10% சுதந்திர காத்தெல்லாம் சுவாசிக்கக்கூடாது. 100% நீ எனக்கு கொத்தடிமையாக இருக்கணும். அதுதான் இப்போ சிக்கல்.
எடப்பாடியை வழி கொண்டு வரதுக்கு இந்த வேலைலாம் செஞ்சுருக்காங்க.
இல்லை, ஒருவேளை அவங்க எடப்பாடிக்கு செக் வைக்கணும்னு செங்கோட்டையன் அவர்களை கூப்பிட்டு வந்தாலுமே அது எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும்? செங்கோட்டையன் பின்னாடி அதிமுக அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
ஒர்க் அவுட் ஆகிறது ரொம்ப கடினம்ன்ற நான். அவருக்கு எந்த மக்கள் செல்வாக்கும் கட்சியில் செல்வாக்கும் எதுவுமே கிடையாது. தனி மரங்க செங்கோட்டையன், தனி மரம் தோப்பாகாது. அவர் இது வரைக்கும் அவரோட அரசியல் வாழ்க்கையில் 72 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது 52 வருஷத்தில் யாருக்காவது விசுவாசமாக ஊழியம் செய்வதாக தான் இருந்திருக்காரே ஒழிய அவர் தலைவராக இருந்ததே இல்லை. எம்ஜிஆருக்கு ஊழியம் செஞ்சார், அவருக்கு பதவி ஆசையே கிடையாது. ஜெயலலிதா ஊழியம் செஞ்சார், பதவி ஆசையே கிடையாது. அவர் இப்போ கொண்டு போய் திடீர்னு அவருக்கு பதவி ஆசை வந்தா என்ன அர்த்தம்? எப்படி வழங்கும் அது? 80 வயசு ஆக போகுது அவருக்கு. அவர் கட்சியில் அவருக்கு செல்வாக்கே கிடையாதுங்க. மொத்த கட்சியும் அவன் வேலுமணி தங்கமணி பின்னால் போயிடுச்சு. அவங்க மாவட்டத்துலேயும் பெரிய செல்வாக்கு கிடையாது அவருக்கு. அவரால் ஒன்றும் பெரிய லாபம் பிஜேபி கிடையவே கிடையாது. நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
இல்லை, அவர் ஒரு ரகசியத்தை கடைபிடிக்கிறார் இல்லையா? மௌனம் வந்து நல்ல விஷயத்தை சொல்லும் அப்படின்னு.
அதெல்லாம் இரிட்டேட் பண்ணுறதுக்கு எடப்பாடியோட அவருக்கு சில சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அந்த கோபத்தை அவர் தீர்த்துக்கிறார். என்ன பெரிய மௌனத்தை அவர் சாய்ச்சிருவார் அப்படி. கட்சி எடப்பாடி கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. ஆனால் பட்ட ஓபிஎஸ்ஸே ஒன்றும் பண்ண முடியல. கட்சியை விட்டு நீக்கி 3 வருஷம் ஆகுது. எத்தனையோ தூரம் கீழ்கோட்டுக்கும் மேல் கோட்டுக்கும் 100 தூரம் போயிட்டு வந்திருப்பார். ஒன்றுமே பண்ண முடியலையே. 66 எம்எல்ஏல 63 பேர் எடப்பாடி கிட்ட தான் இருக்கான். ஓபிஎஸ்ஸால் பண்ண முடியாத என்னத்தை செங்கோட்டையன் பண்ணுவார் சொல்லுங்கள்? அதுதான் சிக்கல். இப்போ செங்கோட்டையனா அது மண் குதிரை கூட கிடையாது, நீர் குதிரைன்னுவாங்க. செங்கோட்டையனை வச்சு பிஜேபி விளையாட பார்க்குது. அவ்வளோ சீக்கிரமாக ஒன்றும் நடக்காது. Y security, X security, C security, A security, 26 எழுத்துலையும் நீங்கள் செக்யூரிட்டி கொடுத்தாலும், ஏபிசியில் இருக்க 26 எழுத்துலையும் செக்யூரிட்டி கொடுத்தாலும் செங்கோட்டையனால் ஒன்றும் பண்ண முடியாது.
வெறும் செய்திகளை மட்டுமே வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, கிளப்பி விடுறாங்களா?
இல்லை, உண்மையில சில பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே. ம்.
அமித்ஷாவை சந்தித்ததில் அமித்ஷாவை வரவழைக்கப்பட்டிருக்கிறார். ஆணையிட்டுத்தான் அமித்ஷா வரவழைக்கப்பட்டிருக்கிறார். சாரி, எடப்பாடி வரவழைக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் பாருங்கள், அவர் அங்கே போனோன்னா அந்த எடப்பாடி ஏர்போர்ட்டில் இறங்கி சொல்கிறாரு, இங்கே யாரையும் சந்திக்கிற பிளான் இல்லை, என் கட்சி ஆஃபீஸ் தான் பார்க்க வந்தேன்றாரு.
இல்லை, நான் கேட்க எந்த மூத்த தலைவர்களையும் சந்திக்கிற ஐடியா இல்லை.
சந்திக்க இல்லைன்றாரு. ஆனால் அவரை போய் சந்தித்த உடனே ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அப்பயே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. குறைஞ்சபட்ச நேர்மை கூட பிஜேபி இல்லைன்றதுக்கு அந்த ஃபோட்டோ வரலாம் ரிலீஸ் பண்ணது ஒரு காரணம். அதுக்கு பிறகு 3 நாள் பொறுத்து மறுபடியும் டைம்ஸ் நோவோட ஃபங்க்ஷனில் பேசும்போது அமித்ஷா வந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குன்றாரு. ஆனால் இவங்க வந்து பேச்சுவார்த்தையே இல்லைன்றாங்க. அதாவது அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு எடப்பாடி சில விஷயங்களை ஒப்புக்கொண்டார், சில விஷயங்களை ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன்னா முதல்ல குரூப்பாக பார்க்குறாங்க, KP Munusamy, Velumani, CV Shanmugam எல்லாம் சேர்ந்து தான் பார்க்குறாங்க. ஒரு 20 நிமிஷமோ 25 நிமிஷமோ முடிஞ்ச பிறகு தனியாக 15 நிமிஷம் பார்க்குறாங்க. எடப்பாடி வைத்து அமித்ஷா சொன்னது எல்லாவற்றையும் செய்வதாக எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை. சில விஷயங்களை அவர் முரண்டு பிடிக்கிறார்.
ம்.
அதில் அவரை வழிக்கு கொண்டு வரதுக்கு தான் செங்கோட்டையனை உசுப்பி விட்டு இருக்காங்க.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து இப்போ annamalai அவர்களை மாற்றம்ன்றது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா அது அவங்க கட்சி தலைமை அப்படின்றது. எடப்பாடியே மாத்திருவாங்க, அந்த தலைமையிலேருந்து செங்கோட்டையனே மாத்திருவாங்கன்றத.
அதுக்கு வாய்ப்பு குறையும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ பெரிய கலகத்தை உண்டாக்கணும்னா பல பிரச்சனை. எடப்பாடியை குறைச்சி மதிப்பிடாதீங்க, அவர்கிட்டையும் ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்க. ரெண்டாவது, அது பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னா பிஜேபிக்கு ரொம்ப கெட்ட பேர். அதனால தான் அதை செய்யாமல் எடப்பாடிக்கு பயங்காமிக்கிறதுக்கு செங்கோட்டையனை உசுப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற கட்டத்துக்கு போவதற்கு அந்த மாதிரி பிளான் இருக்கிறது உண்மை, ஒரு பாதி உண்மை.
ஓகே.
ஆனால் அது சக்ஸஸ் ஆகாதுன்றது தான் என்னுடைய கருத்து. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவரை தூக்கி வெளிலெல்லாம் போட்டுற முடியாது. இன்றைக்கி எடப்பாடிக்கு எதிராக பிஜேபியோட கூட்டணியோட இப்போ நம்ம போகணும்னு சொல்லக்கூடிய தலைவர்களே, நீங்கள் எடப்பாடியை வந்து கம்ப்ளீட்டாக தூக்கி வெளியில் போடுறதுன்னு முடிவுக்கு போனீங்கன்னா எடப்பாடி பக்கம் போயிடுவாங்க. அவ்வளோ சுலபமாக அது பண்ண முடியாது. ஆனால் அவரை வழிக்கு கொண்டு வரதுக்கான எல்லா வேலைகளையும் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கெல்லாம் போய் அவரை பிஜேபி நெருக்க வேணும்னு அவசியம் இல்லை. இப்பொழுது கொடுக்கப்பட்ட அழுத்தங்களே போதுமானவன்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து முறைகேடுகள் வந்து அந்த 17-21 அவர் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. அவருடைய நெருங்கிய உறவினர், அவர் சம்பந்தியோட சம்பந்தி, அவர் இன்வால்வ் ஆகியிருக்காருன்றாங்க, மகன் இன்வால்வ் ஆகியிருக்காருன்றாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அடிப்படுது. அதனால தான் வந்து அவர் போயிட்டு வந்துட்டு திமுக தான் எதிரி, வேறு யாரும் எதிரி இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்கிறதோட அர்த்தம் பிஜேபியோட போகிறான். ஆனால் இப்போ சொல்ல வேணாம், அனௌன்ஸ் பண்ணிட்டேன், லாஸ்ட் மினிட்ல சொல்லலான்றார், அவ்வளோதான்.
ஆனால் annamalai அவர்கள் வந்து நிறைய ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. தொடர் தோல்விகள், இந்த தோல்விகளில் வந்து பழனிசாமி அவர்களை வந்து மக்கள் விரும்பலை, அவர் விரும்பத்தகுந்த தலைவராக இல்லை, அதற்கு பதிலாக வேற தலைவரை போடுங்க அப்படின்ற ஒரு இதையும் சொன்னதாகவும் தகவல்கள் தினமலரில் கூட அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க.
அது உண்மையாக கூட இருக்கலாம் கார்த்தி. பட் இதெல்லாம் வந்து பிஹைண்ட் the scene நடந்தது, அந்த அடிப்படையில் நம்ம பேச முடியாது. அவர் தான் இந்த கூட்டணியை விரும்பலை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆப்வியஸ்லி அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துருப்பாரு. இவர் கொடுக்கறதுக்கு முன்னாலே அமித்ஷா டேபிளில் 3 அறிக்கை இருக்கும். தமிழ்நாட்டில் துல்லியமான அனாலிசிஸ் வந்து அமித்ஷா டேபிளில் இருக்கும். விஜய் ஃபேக்டர் வந்த பிறகு என்னன்றதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். தன் பங்குக்கு annamalaiயும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருப்பாரு, அது என்னன்றது தெரியும் எல்லாருக்கும். அது admk வேணாம், எடப்பாடி வேணான்றார் அவர். அந்த நிலைமையை தாண்டி, அந்த ஸ்டேஜை தாண்டி இன்றைக்கி பிஜேபி போயிடுச்சு. ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கணும், அதிமுக bjp PMK அந்த கூட்டணியை உருவாக்கணுன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. இதுதான் பாட்டம் லைன். இதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒன்று ஒன்றா அவங்க அமித்ஷா வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுதான் இன்றைக்கி annamalaiக்கு வந்து வைக்கக்கூடிய செக். மற்றபடி இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று பேசுறதுன்ற கேட்டகரியில் தான் வரும். admk அலையன்ஸ் இல்லைன்னா இப்போ இருக்க 4 சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியாது. 234 சைபர் ஆகுன்றது நம்மளை விட அமித்ஷாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த 2026 தேர்தலை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க? இவ்வளோ பிரச்சனைகள், எடப்பாடி, செங்கோட்டையன், annamalai அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள், இந்த குழப்பங்கள்.
இல்லைங்க, அதை சரி பண்ணிட முடியும் நம்புறாங்க. இது ஒன்றும் எல்லா கட்சியிலும் இல்லாத பிரச்சனை கிடையாது.
இல்லை, அப்படிதானே ப்ரொடிக்ட் பண்ணப்படுது.
எல்லா கட்சியிலையும் அப்படி கிடையாதுங்க.
இது வரைக்கும்
அது எல்லா காலத்திலும் முடியும். 2011 நீங்கள் என்ன இப்போ காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஜெயலலிதா ஜெயிச்சு வந்த பீரியடில் கலைஞர் வந்து காங்கிரஸ் கூட்டணியே இல்லைன்னு மார்ச் 5ஆம் தேதி அறுத்து போட்டார்.
கூடா நட்பு கேடாய் முடியும்.
அது தோத்த பிறகு சொன்னது. மார்ச் 5ஆம் தேதி அலைன்ஸ் இல்லைன்ட்டார். பட்டாசுலாம் வச்சு திமுக ஒன்றா 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையில் ஒரு நாள் டைம் கொடுங்கன்னு பிரணாப் முகர்ஜி கேட்டார். ஏன்னா அவங்க 63 கேட்டாங்க, அவங்க 60 தான் கொடுப்பேன்னாங்க. நைட்டு 10 மணிக்கு மு.க. அழகிரியையும் தயாநிதி மாறனையும், அப்போ 2 பேரும் மத்திய அமைச்சர்கள், ராத்திரி 10 மணிக்கு சோனியா காந்தி வீட்டுக்கு கூப்பிட்டாங்க.
ஃபைலை தூக்கி போட்டாங்க. லெஃப்ட் ரைட் வாங்கினாங்க. 10:45க்கு முடிஞ்சு காரில் ஏறி போனாங்க. மறுநாள் காலைல கலைஞர் 63 சீட்டு ஓகேன்ட்டார். 63 நாயன்மார்கள்னாரு. கடைசியில் 63 நாயன்மார்கள் 5 பேர் தான் ஜெயித்தான். 58 பேர் சைபர் ஆனான். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த 63 சீட்டு எந்த சீட்டு அப்படின்னு வாங்குறதுக்கு, பிடுங்கிறதுக்கு, எரியிற நெருப்பில் பிடுங்குற வேலை தானே காங்கிரஸோட வேலை. அறிவாலயத்தில் தரைதளத்தில் ப. சிதம்பரம், ஜெயந்தி நடராஜன் எல்லாம் உட்காந்து மீட்டிங். மூக்க அழகிரி, காங்கிரஸ் அழகிரி எல்லாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தயாளம்மா கிட்ட சிபிஐ விசாரணை, செகண்ட் ஃப்ளோரில் கலைஞர் டிவியில் சிபிஐ ரெய்டு. ஒன்றா நடந்தது, ஒரே நாள் நடந்தது. இன்றைக்கி பேசுகிறானுங்களே, என்னமோ மிரட்டிட்டான் உருட்டிட்டான்னு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அலைன்ஸுக்கு உட்கார வச்சாங்க. தோத்துது, அப்படின்னு தோத்துது. தோற்று ஜெயலலிதா வந்து மார்ச் 13ஆம் தேதி ஜெயிச்ச, மே 13 ஜெயிக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. அந்த 15, 16ஆம் தேதி பதவி ஏற்றுக்கிறாங்க. 20ஆம் தேதி கனிமொழி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறான் சிபிஐ. 6 மாதம் உள்ளே இருந்தாங்க. 6 மாதம் உள்ளே இருந்தாங்க. அப்போ மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர், திமுகவில் ராசா, திமுகவில் மந்திரிங்க இருக்காங்க, பழனி மாணிக்கம், தயாநிதி மாறன் எல்லாம் மந்திரி. திரும்ப திரும்ப பெயில் டிஸ்மிஸ் ஆச்சு. கடைசி தடவை பெயில் ஹைகோர்ட்டில் வரும்போது, பெயில் கிடச்சப்ப ஹைகோர்ட் அந்த ஹியரிங் வரும்போது அது 2 நாள் முன்னால் போய் சோனியா காந்தியை வீட்டில் போய் பார்த்தாரு கலைஞர் ராஜாத்தி அம்மாவோட. 2 நாளில் பெயில் வருது அப்போ ஹியரிங்க்கு. இதெல்லாமும் நடந்ததில்லை. இன்றைக்கி உருட்டிட்டான் பட்டிட்டான் மொட்டிட்டான்றாங்களா? உங்கள் கவர்மெண்ட்டில் எப்படி? நீங்கள் அப்படியே சுத்த சுயம்பா? எல்லாருக்கும் இதான் விதி.
இல்லை, படுத்தே விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல எடப்பாடியை.
அப்போ நீங்கள் அதாவது சொல்லக்கூடாது, இறந்துட்டார் தலைவர், போய் நீங்கள் வந்து மகளையே வந்து ஜெயிலுக்கு 6 மாதம் அனுப்பிட்டு வெளியில் எடுத்துகிட்டு வர முடியாமல் பெயிலுக்கு போய் பெயில் வரதுக்கு 2 நாள் மேலே போய் சோனியா காந்தி வீட்டில் பார்த்தீங்களா? அது என்ன கதை? கூடா நட்பு கேடா முடியும்னு சொல்லிட்டு போய் தானே சோனியா காந்தியை பார்த்தீங்க. அறிவாலயத்தில் முதல் மாடியில் தயாளம்மா கிட்ட என்கொயரி, ரெண்டாவது மாடியில் உண்மைங்க, ரெண்டாவது மாடியில் ரெய்டு.
அது ரொம்ப பரபரப்பான செய்தியா இருக்கு.
ரொம்ப பரபரப்பானது. வாசல்லே நான்லாம் 8 மணி நேரம் நின்று இருந்தேன். இப்போ இண்டியா ரோடில் இருந்தேன். கீழ்த்தளத்தில் பேச்சுவார்த்தை. இதை விட ஒரு வெக்கங்கட்ட காரியம் ஏதாவது உண்டா?
அந்த அந்த காலகட்டத்தில் இல்லை, அந்த காலகட்டத்திலாம் உதயநிதி அந்த ஹம்மர் கார் வச்சிருந்தாருன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை நடந்தது.
எவ்வளவு அவலம் அவ்வளோ பெரிய கட்சிக்கு. அது அப்போ அந்த பீரியட் தான் கையை முறுக்கியில் வாங்கினான். அப்போ இன்றைக்கி போய் நீ வந்து காங்கிரஸை படுத்தே விட்டார் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்களும் உருண்டு தானே கிடந்தீங்க. அப்போ
இப்போ எந்திரிச்சிட்டோம்ல.
இப்போ கையில் உங்களுக்கு வந்து மோடி எதிர்ப்பு உங்களுக்கு சோறு போடுது. அதனால் வரலாறை வச்சு மனசு பார்க்கணும். ஏதோ இவர்கள் சுயமரியாதைக்காரர்கள் மாதிரி பேசுகிறாங்க. பட்டாசு வெடித்து கொண்டாடி மார்ச் 5ஆம் தேதி சனிக்கிழமை காங்கிரஸ் உறவு அருந்ததுன்ட்டு சோனியா காந்தி கூப்பிட்டு மிரட்டினோன்னா அழகிரியையும் தயாநிதி மாறனையும் அடுத்த நாளே பல்ட்டி அடித்து 63 நாயன்மார்கள் சொல்லலை. சைபராணிங்க அந்த எலெக்ஷனில் 23 சீட்டு தான் ஜெயிச்சுங்க. எதிர்கட்சியாக கூட உங்களால் உட்கார முடியல. இது உங்கள் வரலாறு. இன்றைக்கி அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த நிலைமை திமுக வரும் 26க்கு பிறகு எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி அவன் ஏன் மாட்டின்னு முழிக்கிறான்? அவங்க ஏங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க? 2017 21 ஆட்சி காலத்தில் செய்த தவறுகளுக்கான விலையை தானே அவங்க கொடுக்குறாங்க.
21.
பெருந்தவர்களுக்கான விலையை அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஊரை அடித்து உலையில போட்டுன்னு இருக்கீங்களே, அதை பார்த்து கூட உங்களுக்கு தோணலையா, புத்தி வரலையா?
அதை பார்த்தும் உங்களுக்கு புத்தி வரலையாங்க. அப்போ முடிவு ஒரே மாதிரி தானேங்க இருக்கும்.
இல்லை, இது தொடர்ந்து அவங்க வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கையின் அடிப்படையில்
அந்த நம்பிக்கையில் தான் செய்கிறாங்க. 26 ஆப்கி பார் 400 பார்னாரில் மோடி 270 சீட்டு, 170 நிச்சயம், 200 லட்சம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஜெயிச்சாலும் அது இழுபறியில் தாங்க வரும்.
இல்லை சார், மாற்றிட்டாங்க, மாற்றியாச்சு.
இப்போ 200 அவ்வளோதான்.
234 லட்சியம், 200 நிச்சயம்.
234 லட்சம் 200 நிச்சயம்.
உங்கள் நண்பர் தான் சொன்னார், சேகர் பாபு.
எலெக்ஷனே நடத்த வேணாமா, கொடுத்துட்டு போயிடலாம். அதான் அவ்வளோதான். 234 லட்சம் 200 நிச்சயம். அது இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் பேசுவாங்க. கடைசியில் ரிசல்ட் வந்த பிறகு தான் புத்தி வரும்.
இல்லை, இதில் ஒரு அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம்.
எஸ்,
ஆனால் அது நெருக்கடியில் வரும்போது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறையாவே இருக்குது. நீங்கள் என்ன தான் மோடி ஃபேக்டர் இருந்தாலும் எதிர்த்தரப்பில் இப்போ நம்ம சொன்ன ஒரு மிக வலுவான என்டிஏ கூட்டணி வரும் பட்சத்தில் இந்த கவர்மெண்ட் மோடி இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு எதிராக திரும்பும். ஆன்டி மோடியை ஆன்டி ஸ்டாலின் அந்த ஆன்டி இன்கம்பன்சி நியூட்ரலைஸ் பண்ணும், மழுங்கடிச்சிடும், அதை க்ளோஸ் பண்ணணும். அவளை சீக்கிரமாக ஜெயிக்க முடியாது, அவளை ஈஸியாக ஜெயிக்க முடியாதுன்றான். போராடணும். யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழல் வந்ததுனாலே அவன் விளையாட ஆரம்பிச்சிடுவான். 118 தனி மெஜாரிட்டிங்க. அந்த 118லாம் உங்களுக்கு வந்து திமுக வந்து 2026 சத்தியமாக வராது. வந்தாலும் அது கூட்டணி அரசு தான். டஃப் ஃபைட் இருக்கும், மிக மிக கடுமையான போட்டி இருக்கும். 26 தேர்தல் இதுவரை தமிழ்நாடு சந்தித்திராத மிக கேவலமான தேர்தலாக இருக்கும்.
கேவலமான தேர்தல்.
கேவலமான தேர்தலாக இருக்கும். பணம் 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 பாதாள வரைக்கும் போகும்.
எதனால் அது கேவலமானது?
எவன் வேணால் எவன் கூட வேணால் சேர்ந்துப்பான். எந்த எல்லைக்கும் போய் வாக்குறுதிகளை அள்ளி விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இப்போ பதவி வெறி என்பது பிடித்து ஆட்டுகிறது. இவங்களுக்கு இருக்கிறத காப்பாற்றிக்கணும், அவனுக்கு எப்படியாவது திமுக வீழ்த்திட்டு அவன் வந்து உட்காரணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் அல்ல. அது admk bjp அலையன்ஸ்னாலும் அது அடிப்படையில் பிஜேபி அலையன்ஸாக தான் இருக்கும். ரெண்டு தரப்புலையுமே வந்து எல்லா விதமான அட்டூழியங்களும் நிகழ்த்தப்படும்.
ஒன்று ஆளும் தரப்பு, இன்னொன்று ஆளுங்கட்சியோட கூட்டணி.
அது இன்னொன்று எதிர், ஆமாம், ஒன்று ஆளும் தரப்பு, இன்னொன்று ஆளை துடிக்கிற தரப்பு. அவனும் ஒரு வலுவான கட்ட கூட்டணி. அமித்ஷா பிளான் பண்ணுறது ரொம்ப வலுவான கூட்டணி. ரெண்டு அணிக்கு மத்தியில் தான் வந்து நிற்கும். விஜய் சொல்கிற மாதிரிலாம் இருக்கும்னு எனக்கு தோணலை. அப்படி விஜய் ஓட்ட உடைச்சாலும் அது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் போக போகுது. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் தான் போக போகுது. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் போய் திமுக கூட்டணி ஒரு 10 சீட்டு கூட வந்தால் கூட அவன் விளையாட ஆரம்பிச்சிடுவான். இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய தியாக தீபங்கள் எல்லாமே அப்போ திமுக எதிராக திரும்புவாங்க. தியாகிகள் இருக்காங்கல்ல திமுகவில், சுதந்திர போராட்ட தியாகிகள், பல கட்சி மாறி வந்தவங்க இருக்காங்கல்ல, அவர்களை வைத்து பிஜேபி தன்னுடைய திருப்பணியை தொடங்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.